T N R D ஊராட்சி செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி செலெக்ஷன் லிஸ்ட் வந்து டிசம்பர் மூணாம் தேதி நேத்து முந்தா நேத்து வந்து ரிலீஸ் ஆகும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வர வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து வெளியிடலை. ஸோ அப்போ செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும், இன்டர்வியூ லெட்டர் வந்து யாருக்கெல்லாம் வந்து வரும், யாரெல்லாம் இப்போ வர செலக்ட் ஆகிருக்காங்க, ஸோ எப்படி வந்து இன்டர்வியூ வந்து நடக்கும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது வேக்கன்சிஸ் வந்து வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஆர்டர் வந்து எப்படி ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ஆன்லைன் மூலியமாக ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, ஆஃப்லைன் மூலியமாக ரிலீஸ் பண்ண போகிறாங்களா? டிசம்பர் மூணாம் தேதியே வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லி நமக்கு வந்திருந்ததே இன்ஃபர்மேஷன், ஏன் இன்னும் வரல அப்படின்னு நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷன்ல வந்து இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் T N R D பற்றி போகிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். முக்கியமாக ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் நைன்த்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிட்டோம். அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மு நம்ம சைட்ல இருந்து எல்லாம் வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ Interview call letter வருமே, அது ஏன் இன்னும் வரல? அப்படி வரணும்னா செலெக்ஷன் லிஸ்டாவது அவங்க வந்து வெளியிட்டிருக்கணும். இன்னும் செலெக்ஷன் லிஸ்ட்டை கூட வெளியிடலை. முக்கியமாக நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, மொதையாவது நம்ம வந்து விண்ணப்பிச்சிட்டு விண்ணப்பிச்சோம் இல்லையா, அந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இப்போ அதுக்கான அந்த சைட்டே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை கூட நம்மளால பார்க்க முடியல, டவுன்லோடும் பண்ண முடியல. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல இன்டர்வியூ வந்து நடக்குமா, இல்லை இனிமே வந்து நடக்காதா, இதை அப்படியே வந்து முடிக்க போறாங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. ஸோ அதை கிளியர் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ வந்து கண்டிப்பா டிசம்பர் மந்த்ல வந்து நடக்கும். அது நிறைய பேருக்கு டவுட்டு, டிசம்பர்ல நடக்குமா இல்லை வந்து எலாங்கேட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா லெட்டர் ஆச்சு அனுப்பிச்சிருவாங்க டிசம்பர் மந்த்துக்குள்ள. மெயினா வந்து லேட் ஆகுறதுக்கு ரெண்டு ரீசன் வந்து சொல்றாங்க, எதனால இந்த லெட்டர் வந்து ரிலீஸ் ஆகல அப்படின்றது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதினோரு மாவட்டத்துக்கு இன்னும் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கொடுக்கல அப்படின்றத சொல்றாங்க. எல்லா அப்ளிகேஷன் ஆர்டரையுமே வந்துட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரா கூட நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணலாம். எப்படி ரிலீஸ் பண்ண போறாங்கன்னே தெரியல. ஒன்று அங்கன்வாடியில வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ஒவ்வொருத்தருக்கா தனித்தனி இண்டிவிஜுவலுக்கா வந்து கொடுத்துட்டாங்க. தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுத்துட்டாங்க யாரெல்லாம் செலெக்ஷன் ஆயிருக்காங்கன்னு. ஸோ ரிஜெக்ஷன் ஆனவங்களுக்கு லெட்டர் வந்து போய் சேரல. செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. ரிஜெக்ஷன் ஆனவங்களுக்கு என்னன்னே தெரியல. நம்ம ரிஜெக்ட் ஆயிட்டோமா, இல்லை ஏன் நமக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இன்னும் கால் லெட்டர் இன்னும் வரலையா அப்படின்ற நிறைய டவுட் அங்கன்வாடியில இருந்தது. மேபி அதே மாதிரி இங்கேயுமே கூட ஒவ்வொரு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மா யாரெல்லாம் செலக்டடோ அவங்களுக்கு மட்டும் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப வர இன்னும் வந்து அனுப்பல. இல்ல அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் வழியா ஆன்லைன் மூலியமா உங்களுக்கு அந்த T N R D D வெப்சைட்ல வந்துட்டு உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க, பப்ளிஷ் பண்ணிடுவாங்க யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆயிருக்காங்கன்ட்டு.
ஸோ இந்த மாதிரி ரெண்டு வகையில வந்து செலெக்ஷன் பண்ணலாம். ஒன்று செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடலாம், இல்லைன்னா செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து கொடுத்துட்டு ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு எதுவுமே அனுப்பாம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தவங்க மட்டும் டைரக்டா வந்து பணி நியமனம் வந்து செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மெத்தட்ல வந்து செலெக்ஷன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, ஏன் இப்ப ரிசல்ட் வரல, டிசம்பர் மூணாம் தேதி வர ரிசல்ட் ஏன் வரல அப்படின்னா அதுக்குமே ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னா, மொத்தம் முப்பத்தேழு மாவட்டத்துல வந்துட்டு பதினோரு மாவட்டத்துக்கு இன்னும் வந்து கொடுக்கல, அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து சென்னைக்கு போகல, மீத இருபத்தாறு மாவட்டத்துக்கு வந்து சென்னைக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ அதனால இன்னும் அந்த பதினோரு மாவட்டமும் வந்ததுக்கு அப்புறம் முப்பத்தேழு மாவட்டத்துக்கும் சேர்ந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பட்சத்துல இன்னும் வந்து ரிசல்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஈவினிங் வர கூட நமக்கு டைம் இருக்கு, ஈவினிங் கூட ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ முக்கியமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு மாவட்டத்துக்கு வரலன்னு சொன்னோம் இல்லையா? எந்தெந்த மாவட்டம்னு பார்த்தோம்னா ஆஹ் தேனி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கூடலூர், தர்மபுரி, கோயம்புத்தூர், சிவகங்கை, நாமக்கல், திருச்சி, திருப்பூர். ஸோ இந்த மாதிரி மாவட்டத்துக்கு இன்னும் வந்து சென்னைக்கு வந்து அவங்க அனுப்பலை, அதனால டிலே ஆகுது அந்த மாதிரி ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர். இப்போ எஸ்ஐஆர்ல வந்து ரொம்ப எல்லாரும் கவனம் செலுத்துறாங்க. ஸோ அதுல எல்லாருமே ரொம்ப இன்வால்மெண்டா இருக்கிறதுனால அந்த பணிக்காக எல்லாரும் மொத்தமா வந்து அவங்களோட நேரத்தை செலவழிக்கிறதுனால இப்ப வர அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்லயோ அந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்றதுல கவனம் வந்து செலுத்தல, அதனால கூட Interview call letter வந்து வரதுக்கு டிலே ஆகுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் கவர்மெண்ட் வந்து ஒரு டேட் வந்து இனிமேல் கொடுப்பாங்க, அந்த டேட்ல வந்து இன்டர்வியூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க ஆல்ரெடி சொன்னது மூணாம் தேதி. ஸோ மூணாம் தேதிக்கு மேலே எப்போனாலும் ரிசல்ட் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ T N R D அப்ளிகேஷனே வந்து எனக்கு டவுன்லோட் பண்ண முடியல, வெப்சைட்டையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதனால என்னால் இனிமேல் வேலைக்கே போக முடியாது, இந்த வேலை எனக்கு வராது அப்படின்னு நினச்சி யாருமே பயப்படாதீங்க. இந்த ஒர்க்கு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கு. தகுதியானவர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த பட்சத்தில் அவங்க எல்லாருக்குமே இந்த ஒர்க் வந்து கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ முப்பத்தேழு மாவட்டத்துக்கும் மொத்தமாக வந்துட்டு செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடலாம், இல்லை செலெக்ஷன் ஆனவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரையுமே ரிலீஸ் பண்ணலாம். ஸோ டிசம்பருக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூவுமே கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிடும். ஏன்னா இன்னும் டிலே பண்ண மாட்டாங்க. அடுத்தடுத்து இன்னுமே வந்து எலெக்ஷன் வந்துட்டா அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுனால யாராலையும் இதில் வந்து பண்ண முடியாது. அதனால டிசம்பர் மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு இந்த வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு Interview call letter வந்துடும். இந்த மந்த்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் லைக் இன்டர்வியூமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணி அட்லீஸ்ட் இன்டர்வியூ ப்ராசஸாவது முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ரீசன்னால டிலே ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து டிஎன்ஆர்டிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு TNRD ஊராட்சி செயலாளருக்கு அப்ளை பண்ணிக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.